Vivasayi YouTube channel.
நம்ம சேனல் பார்வையாளர் நிறைய பேர் தாயாடு வீடியோ போடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இங்கே இருக்கிறது எல்லாமே பொட்டாடு தாயாடு தாங்க. இந்த ஈத்து எல்லாமே வந்து 3 ஈத்து 4 ஈத்து இது மாதிரி ஆடு உள்ளது தான். பல்லு எல்லாமே சேர்ந்தது தான் ஆடு. ஆடு வந்து ஜமுனாபுரி ஆடு, நாட்டாடு, வெள்ளாடு எல்லாமே கலப்பணமாக தான் வந்துருந்துச்சு ஆடு. உங்களுக்கு வீடியோவிலே காமிக்கிறேன். மொத்தம் இங்கே வந்து ஒரு 6-7 உருப்படி நிற்கிது. இங்கே ஒரு 5 உருப்படி நிற்கிது. மொத்தம் ஒரு 30 உருப்படிக்கு வந்து ஆடு வந்துருந்துச்சு. இந்த ஆட்டை எல்லாமே வந்து கல்யாணத்துக்கு அந்த ஃபங்க்ஷனுக்காக கறிக்காக அந்த ஆடை வாங்குறாங்க. இது வந்து ஒரு சில ஆடு வந்து சினையாக இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. மடியை பார்த்தாவே தெரியுது. உங்களுக்கு வந்து தாயாடு வேணும்னா திருக்காட்டுப்பள்ளி சந்தை சரௌண்டிங்கில் இருக்கிறவங்க வந்து வாங்கிக்கலாம். அருமையான ஆடாக தான் இருக்குது. இந்த ஆடு வந்து ஒவ்வொன்றும் வந்து ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 12 ரூபா சொல்கிறாங்க. 9,500 ரூபாயிலேருந்து 9,000 வந்து விற்பனை ஆகிட்டு இருக்குது. உங்களுக்கு தாயாடு வேணும் வளர்க்குறதுக்குன்னா வாங்கிக்கலாம். கொம்பு அழகு எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருந்தால் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.